தமிழக பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிப்பதில் தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே தொடர்ந்து மோதல்கள் நடைபெற்று வருகின்றன. இதனால் சென்னை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் புதிய துணைவேந்தர்கள் நியமிக்கப்படாமல் அவற்றின் செயல்பாடுகள் முடங்கியுள்ளன. இந்நிலையில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தரை தேர்வு செய்வதற்காக தமிழக அரசின் சார்பில் தேடுதல் குழுவை அமைத்து பிறப்பிக்கப்பட்டிருக்கும் ஆணை உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்றும், அதனால் அந்த ஆணையை அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சென்னை கோட்டூர்புரம் பகுதியில் பிரியாணி கடை நடத்தி வருபவரும் திமுகவை சேர்ந்தவருமான ஞானசேகரன் என்பவரை கைது செய்துள்ளனர் காவல்துறையினர். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப் ஐ ஆர் வெளியானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக மாணவியின் பெயர், விலாசம், தொலைபேசி எண் உள்ளிட்டவை அந்த எஃப் ஐ ஆரில் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் சம்பவம் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து சம்பவம் நடந்த இடம் மற்றும் பிற பகுதிகளில் ஆய்வு நடத்திய அவர் மாணவர்களை தனித்தனியாக சந்தித்து பேசினார். இந்த கலந்துரையாடல் வாயிலாக பல்கலைக்கழக வளாகத்தை மிகவும் பாதுகாப்பான இடமாக மாற்றுவதற்கு மாணவர்கள் கூறிய கருத்துக்கள், பரிந்துரைகள் மற்றும் ஆலோசனைகளை மிகவும் பொறுமையாக கேட்டறிந்தார். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவ மாணவியரின் பாதுகாப்பு மற்றும் நலனே பிரதானமானது என்று கூறியதுடன் மாணவர்கள் எழுப்பிய பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் இச்சம்பவம் குறித்து அச்சமடைய வேண்டாம் என்றும், மேலும் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கான பாதுகாப்பு சூழலை மேம்படுத்திடவும் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு மாண்புமிகு ஆளுநர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் மீண்டும் துணைவேந்தரை நியமிப்பது குறித்து தமிழக அரசு ஏதாவது குழு அமைத்தால் அது நிராகரிக்கப்படும் என்ற சூழ்நிலை தற்போது உருவாகியிருக்கிறது. இதனால் ஆளும் தரப்பு கடும் அதிர்ச்சியில் இருக்கிறதா? அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களின் செயல்பாடுகள் குறித்தும் அங்கு பணிபுரியும் ஆசிரியர்கள் முதல் ஊழியர்கள் வரை அனைவரின் தகவல்களும் ஆளுநரின் டேபிளுக்கு கொண்டு வரச் சொல்லி ரகசிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா? பல்கலைக்கழகங்களில் போலி ஆசிரியர்கள், போலி ஊழியர்கள் இருக்கிறார்களா என்ற தகவலையும் திரட்ட ஆரம்பித்திருக்கிறதாம் ஆளுநர் மாளிகை. இதனால் ஆளும் தரப்புக்கு சிக்கல்கள் ஏற்படலாம் என்ற தகவலும் வெளிவந்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமை குறித்து தேசிய மகளிர் ஆணையம் விரைவில் தமிழகம் வர இருக்கிறதா? எனவே அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தமிழக அரசியலை புரட்டி போடும் என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.